குடியாத்தம் பாண்டியன் நகரில் அமைந்துள்ள அகண்ட மகா மந்திர கீர்த்தனம் மற்றும் சொற்பொழிவு நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பாண்டியன் நகரில் அமைந்துள்ள நாமத்வார் பிரார்த்தனை மையத்தில் அகண்ட மகா மந்திர கீர்த்தனம் கடந்த சில நாட்களாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய மகாபிரபு திவ்ய சரித்திரம் என்ற சொற்பொழிவு நடைபெற்றது. இதில் கே எம் ஜி கல்வி குழுமத்தின் தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட ரோட்டரி ஆளுநர் பழனி, கம்பன் கழக தலைவர் வழக்கறிஞர் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மூலவரான ஸ்ரீ மாதிரி சகி சமேத ஸ்ரீ பிரமேக வரதன் சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நாமத்வார் பிரார்த்தனை மையத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் சிவகுமார் தலைமையில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Hare.